ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 5/2/2024 11/2/2024 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. தை மாதத்தினுடைய கிருஷ்ணபட்ச ஏகாதசி அது 6ஆம் தேதி அன்னைக்கு. 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அன்றைக்கி உபவாசம் இருந்து கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணி சகஸ்ரநாமம்லாம் சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் வைணவர்கள் பண்ணுவார்கள். அதற்கு அடுத்த நாள் பார்த்தேலையானால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். 7ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் 5:45 6:15 மணி வரலும் பார்த்தாலேயானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது. பிரதோஷ காலத்தில் கார்த்தாலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் பிரதோஷத்தில் அந்த தீபாராதனை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரதோஷத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொடுக்கக்கூடிய அந்த கோவில்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இதுக்களை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மிச்சத்தை சாப்பிடணும். அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய விநியோகத்தை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் நீங்கள் இந்த பிரதோஷத்தில் எதை நினச்சி நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கீங்களோ அது நிச்சயமாக கைகூடும். பொதுவாகவே எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கும். குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம். அது தவிர திருமணத்திற்கும் பிரதோஷ விரதம் இருப்பாள். இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் 9ஆம் தேதி அன்றைக்கி 9/2/2024 அன்னைக்கு தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. தை மாதத்தில் வரக்கூடியது. தேவர்களின் பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறதுனால முதல் அமாவாசைன்றது சொல்கிறோம். தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. எல்லாருமே இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து அந்த மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய காலங்களாக இந்த அமாவாசையை சொல்கிறாங்க. மகர மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசையில் பார்த்தால சூரியனும் சந்திரனும் மகரத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்றோம்னா, அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றதுனால அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை 5/2/2024 11/2/2024 வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். நீங்கள் அனுப்பிச்சி வச்சாலேயானால் இது முதல்ல வந்து சந்தி இருக்கா, அதாவது லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, பாத சந்தி இருக்கா, இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக 5/2/2024 11/2/2024 வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ நாளாக ஜென்ம சனியில் இருந்தவர் பாத சனியில் போனது பெரிய விசேஷம். 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் பேசும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். உங்களுடைய ராசியில் பார்த்தால்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புத பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும். சூட்டின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உடல் நலத்தில் சற்று கவனம் தேவையாக இருக்கணும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 3ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இளைய சகோதரர்கள் இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு பிரச்சனைகள் சண்டைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 11ஆம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். அதாவது 5/2/2024 11/2/2024 வரை உண்டான வாரத்தில் 7ஆம் அதிபதியான சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருந்தாலும் அந்த ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்ல வீடு கொடுத்தவன் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக 11ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நட்பு வட்டாரங்களில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ப்ராப்பர் ஒர்க்கிங் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய முதலீடுகளை இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் 6ஆம் தேதி கார்த்தால ஒரு 3:30 மணி வரலாம் அமையிறது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரனோட சந்திர பகவான் வரார். 12ஆம் இடத்துல வரும்பொழுது 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல வரும்போது எதிர்பாலினத்தோடு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து அயர்ன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மைனிங் பண்ணுறவங்க, ஆயில் விற்கிறவங்க, இந்த ஆயில் சீட்ஸ் இதெல்லாம் விற்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து இந்த Cycle trading, two wheeler trading இதெல்லாம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. க்ரூடு, பெட்ரோல், டீசல் இந்த மாதிரியான விற்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானோட சந்திர பகவான் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையும் ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் சப்தமாதிபதி வந்து இருக்கிறதுனால நண்பர்களோட ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஸுக்கு வந்து ரொம்ப டாமினன்ஸ் இருக்கும். நீங்கள் நினைப்பதை விட உங்களுடைய பார்ட்னர் அதிவேகமாக நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவா, தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வேறு சந்திர பகவான் போகிறார். அது வந்து 10ஆம் தேதி மத்தியானம் ஒரு 11:30 மணியிலிருந்து 12ஆம் தேதி மத்தியானம் ஒரு 1:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது, 7ஆம் அதிபதி அதாவது சப்தமாதிபதி தனஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால இந்த வாரம் மொத்தமே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய எந்த மகர ராசிக்காரர்களுக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. ஏன்னா காலபைரவரை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பொதுவாகவே திங்கட்கிழமை வணங்குறதும் சனிக்கிழமை வணங்குறதும் காலபைரவருக்கு ரொம்பவும் ஏற்றமான விஷயமாக சொல்லக்கூடியது. இந்த காலபைரவர் வந்து சனி பகவானுடைய குருநாதர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால் வந்து சனி பகவானால் கொடுக்கக்கூடிய தொல்லைகள் காலபைரவர் மூலியமாக நீங்கள் கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த காலபைரவரை வணங்குவதனால் உண்டாகும்.